வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஒரு ஃபோர் டேஸ் ஒரு கோர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வேளாண்மை மற்றும் வேளாண் தொழில் முனைவோர் சான்றிதழ் பயிற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி நடத்துகிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு இயற்கை வேளாண்மை பயிற்சின்னு நினச்சிங்கன்னா ஒரே விவசாயம் சொந்தமான பயிற்சியாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் ஐடியாஸாக நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரக்கூடிய பிஸ்னஸை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதில் என்னென்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா, சிறுதானிய மதிப்பு கூட்டல் பயிற்சி. அதாவது சிறுதானியம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஸ்கட்ஸ் அந்த அதர் பொருட்கள் வந்து எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா பண்ணை நிர்வாகம், அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி, அதாவது பியூட்டிஷியன் ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி தயாரிக்கணுங்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி அண்ட் நேரடியாக எப்படி சந்தைப்படுத்துதலுங்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பேசிக்காக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்கள் எப்படி பேசிக்காக உங்களை பிஸ்னஸை என்டர் பண்ணணுங்கிற மாதிரி உள்ள பேசிக் ஐடியாஸும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இயற்கை அங்காடி மற்றும் இயற்கை உணவகம் துவங்குதல் சம்மந்தமான பயிற்சியும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வயது வரம்பு வந்து பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி ஆரம்பிக்கிற டேட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் முப்பதாம் தேதி, டிசம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, மொத்தம் நான்கு நாட்கள் இந்த பயிற்சி நடைபெற இருக்குது. இதில் வந்து உணவு, தங்குமிடம், பயிற்சி முற்றிலும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது நபர்களுக்கு மட்டுமே வந்து இந்த பயிற்சியில் சேர்கிறதுக்கு அனுமதியும் சொல்லியிருக்காங்க. முதலில் வருபவருக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பயிற்சி எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான், செஞ்சோலை பண்ணை, சூலூர், கோவை அப்படிங்கிற அட்ரஸில் தான் இது நடக்குது. கரெக்டான கான்டாக்ட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா thirty four third floor, A M N towers, opposite to Max showroom, N S R road, Saibaba colony, Coimbatore அப்படிங்கிற அட்ரஸ்லையும் இங்கே வந்து இதை வந்து இந்த டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். பயிற்சி நிறைவு செய்பவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப வேலைவாய்ப்பும் கூட ஏற்படுத்தி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க, எனக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது தெரியலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இயற்கை வேளாண் பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டுதல் பயிற்சி மூலமாக உங்கள் தொழிலை வந்து நீங்கள் விரிவடைய செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இலவச கோர்சஸ் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.